தமிழர்கள் உலகம் முழுவதுமாக பதிமூன்று கோடி பேர்களுக்கு மேலாக வாழுகின்றோம். இவ்வளவு பெரிய ஒரு நிலப்பரப்பில் வாழும் நாம் ஒருவரை ஒருவர் யாருடைய இடைசருகலும் இல்லாமல் அறிந்துணர புரிந்துணர ஒரு தளம் தேவைப்படுகிறது. அந்த எல்லோ பேஜஸ் மாதிரியான ஒரு தளத்தை உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களுக்கும் சேர்த்து ஒரு தளமாக உருவாக்கணும் அப்படிங்கிற அந்த கட்டமைப்போட the International Applied Tamil Team I A T T உருவாக்கிய ஒரு அழகான தளம்தான் உலகத் தமிழர்களின் தரவு களஞ்சியம் W W W dot database of Tamils dot com. இந்த தளத்தின் சிறப்பம்சம் என்னன்னா, நீங்கள் எந்த நாட்டில் வாழ்கிற தமிழராக இருந்தாலும், உதாரணத்துக்கு நீங்கள் அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தமிழர், உங்களுடைய உறவினர் ஒருவர் தமிழ்நாட்டில் நாகர்கோயிலில் ஒரு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அந்த நாகர்கோயிலில் இருக்கிற உங்களுடைய குடும்ப உறவு அவருடைய ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு சொல்கிறாங்க, இந்த மாதிரி குழந்தைக்கு கொஞ்சம் ஜுரமாக இருக்குது அப்படின்னு. அப்போ நீங்கள் பதற்றம் அடைகிறீர்கள். உடனே அவங்களுக்கு சொல்கிறீங்க, நீங்கள் பக்கத்தில் இருக்கிற டாக்டரை போய் பாருங்க அப்படின்னு. அப்போ அவங்க எந்த டாக்டரை போய் பார்க்கறதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்கள் கொஞ்சம் கூட சிரமமே இல்லாமல் உங்களுடைய லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி இந்த டேட்டா பேஸ்க்கு வந்து இந்தியா அப்படின்னு சர்ச் பண்ணி, அதில் தமிழ்நாடு அப்படின்னு சர்ச் பண்ணி, அதில் நீங்கள் நாகர்கோயில் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணி, அதில் பீடியாட்ரிஷியன் குழந்தை மருத்துவர் அப்படின்னு நீங்கள் தேடினீங்கன்னா, யார் யாரெல்லாம் குழந்தை மருத்துவர்களாக அந்த நிலப்பகுதியில் உள்ளார்களோ, இந்த லிஸ்டிங்கில் இருக்காங்களோ அத்தனை பேரும் அங்கு தெரிவார்கள். அப்போ அவங்க கிட்ட நீங்கள் நேரடியாக அந்த மருத்துவர் இருக்கும் இடத்தையும் கூகுள் மேப் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அதை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் ஷேர் செய்யலாம். அந்த மருத்துவர் பற்றி அறிந்துணர அவருடைய வெப்சைட், அவருடைய ஹாஸ்பிட்டல் வெப்சைட்டை போய் பார்க்கலாம். அவருடைய யூடியூப் காணொளி மூலமாக அவருடைய திறனை நீங்கள் அளவீடு செய்யலாம். இன்னும் சொல்ல போனால் அவர்களுடைய அந்த மருத்துவமனையின் அலைபேசி எண் மூலமாக அமெரிக்காவிலிருந்து நேரடியாக நீங்கள் மருத்துவரை தொடர்பு கொண்டு பேசலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி நான் அமெரிக்காவிலிருந்து பேசுகிறேன், எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வருவாங்க, அவர்களுக்கு அந்த அளவுக்கு விவரம் இல்லை, நீங்கள் அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்யுங்கள், செலவை பற்றி கவலைப்படாதீர்கள், நான் இருக்கிற அமெரிக்காவிலிருந்து நான் அதை பார்த்துக்கிறேன், இன்னும் இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் கழித்து நான் நேரில் வரும் பொழுது உங்களை சந்திக்கிறேன். எவ்வளவு இலகுவாக முடிந்து விட்டது. இது வெளிநாட்டிலிருந்து தமிழகத்தை தெரிந்து கொள்ளும் முறை. இப்ப தமிழகத்துல இருக்க ஒருத்தர் தன்னுடைய பயணமாக ஆஸ்திரேலியாவுக்கு போறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் போறதுக்கு முன்னாடி அவருக்கு கொஞ்சம் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, இதய நோய். அப்ப அவருக்கு ஒரு சின்ன தயக்கம் இருக்கிறது. நான் வந்து ஆஸ்திரேலியா போயிட்டேன்னா அந்த இடத்துல எனக்கு ஏதாவது உடல் நலம் சரியில்லை என்றால் யாரிடம் நான் சென்று பேசுவேன்? அவரால் ஆங்கிலத்திலேயோ பிற மொழிகளிலோ தன்னுடைய கருத்தியலை வெளிப்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்கும் பொழுது தன் தாய் தமிழில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவரை அங்கு இருந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுவார் அல்லவா? அப்ப அவர் என்ன பண்ணுவாரு, தமிழ்நாட்டில் இருந்து இந்த சர்ச் என்ஜின்ல வந்து ஆஸ்திரேலியா டாக்டர் கார்டியாலஜிஸ்ட்னு சர்ச் பண்ணும் பொழுது அங்கு ஒரு தமிழர் இருந்தால், அவர் இங்க லிஸ்டிங்ல இருந்தால் அவரிடம் நேரடியாக இவர் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நான் வரேன், எனக்கு கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை வந்தா கொஞ்சம் பார்த்துக்கங்கன்னு சொல்லும் பொழுது அவர் என்னென்ன டெஸ்ட்டுகள் எல்லாம் அங்க சொல்றாரோ அதையெல்லாம் அவரால் தெரிந்து கொள்ள முடியும். அதனை எடுத்துட்டு அந்த டேட்டாவை எடுத்துட்டு வரும் பொழுது அங்க உடம்பு சரியில்லைன்னா அங்கால் அவர்களை பார்த்து கொள்ள முடியும். இப்படி உலகத்தில் ஒரு பகுதியில் உள்ள தமிழர் உலகத்தில் இன்னொரு பகுதியில் உள்ள தமிழரை யாருடைய தொடர்பும் நடுவில் இல்லாமல், இதான் ரொம்ப முக்கியம். தமிழ் சமூகம் சாதிகள் நிறைந்த ஒரு சமூகம், மதம் சார்ந்த பிறழ்வுகள் நிறைந்த ஒரு சமூகம். சாதி, மதம் இது போன்ற இடை குறியீடுகள் எல்லாம் தவிர்த்து ஒரு தமிழர் இன்னொரு தமிழரை தெளிவாக அடையாளம் கண்டு அவரோடு தொடர்பாடல் செய்து தன்னை வளர்த்து கொள்வதற்கும் தன்னை திறன்படுத்திக் கொள்வதற்கும் தனக்கான உதவிகளை பெறுவதற்கும் இந்த தளம் உதவும். இந்த வெப்சைட்டுடைய பியூட்டி என்னன்னா, இது மறைவாக இருக்கும் வெப்சைட் இல்லை. யூசர் நேம் போடுங்க, பாஸ்வேர்டு போடுங்க, உங்களுக்கு கொஞ்சம் தான் நாங்கள் கொடுப்போம் டீட்டெயில்ஸ், மற்ற டீட்டெயில்ஸ்லாம் பின்னாடி வரும், இன்னும் அதிகமாக பணம் கொடுங்கள் என்று எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த site is free for viewing. Listing charges மட்டும்தான் இருக்கு, பார்ப்பதற்கு இலவசம், என்றென்றும் இலவசம். நடுவில் அட்வர்டைஸ்மெண்ட் வருவது, ஒருவரை உயர்த்தி ஒருவரை தாழ்த்தி கூறுவது, இந்த சர்ச் என்ஜின் ஆப்டிமைசேஷன் இது போன்ற எந்த வகையான சித்து விளையாட்டுகளும் இந்த தளத்தில் இருக்காது. இது ஒரு அறிவியல் தமிழ் மன்றத்தின் ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஒரு அமைப்பின் வெளிப்பாடாக வருவதனால் இங்கு அறிவு சார்ந்த தளமாகவே இது கடைசி வரை இருக்கும். ஆகையினால் உலகம் முழுவதும் உள்ள ஆளுமைகள், குறிப்பாக தமிழாசிரியர்கள், தமிழ் அறிஞர்கள், வணிகர்கள், தமிழ் ஆய்வாளர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள் என்று இருக்கக்கூடிய ஆளுமைகள் அத்தனை பேரும் இந்த தளத்தில் தங்களை பதிவு செய்து கொள்ளும் பொழுது உலகத்தில் எங்கு இருப்பவர்களாலும் உங்களை அவர்களால் தெரிந்து கொள்ள முடியும். இன்னமும் ஒரு அளவு ஒரு ஸ்டெப் மேல போய் நம்ம இதை எப்படி வச்சிருக்கோம்னா, ஒவ்வொரு லிஸ்டிங் பண்றவருக்கும் ஒரு தனி யூஆர்எல் கொடுக்குறோம். அந்த யூஆர்எல் மூலமாக நீங்க அதை கிளிக் பண்ணும் பொழுது அவருக்கென்று தனியான ஒரு விர்ச்சுவல் விசிட்டிங் கார்டு ஒன்று, டிஜிட்டல் விசிட்டிங் கார்டு. அந்த விர்ச்சுவல் விசிட்டிங் கார்டை நீங்கள் அழுத்தும் பொழுது அவருடைய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் சென்று பார்க்கலாம், அவருடைய அவருடைய வெப்சைட்டுக்கு நீங்க போகலாம், அவர்களுடைய ஃபேஸ்புக் பேஜுக்கு போகலாம், அவருடைய லிங்க்டின் ப்ரொஃபைலை பார்க்கலாம், அவர்களுடைய அவர்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டுக்கு நீங்க போகலாம். இப்படி ஒவ்வொரு ஆளுமைக்கும் பல நிலைகளில் அவர்களை அறிந்துணர்வதற்கு வழிவகை செய்யும் எல்லாமே அந்த டச் ஆஃப் ஃபிங்கர். உங்களுடைய செல்போன்லயோ உங்களுடைய லேப்டாப்லயோ உலகத்துல எங்கிருந்தும் இலவசமாக நீங்கள் அறிந்துணர முடியும். உலக தமிழர்களுக்கான முதல் தரவு களஞ்சியம் டேட்டாபேஸ் ஆஃப் தமிழ்ஸ். இந்த புத்தகம் அதனுடைய பிசிக்கல் மாடல். சில பேருக்கு வந்து இந்த புத்தகமாக இருந்தால் அதில் கியூஆர் கோடு இருக்கும். அந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணும் பொழுது அந்த நீங்கள் தேடும் நபரை உங்களால் அடையாளம் கண்டு அவரிடம் நீங்கள் தொடர்பாடல் செய்ய முடியும். யூஸ்வலாக பிடிஎஃபாக நாங்கள் வச்சுருப்போம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை புதுசாக லிஸ்டிங் வருபவர்களுடைய தரவுகளோடு அது வெளியிடும். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் ஒருவரை ஒருவர் தொடர்பாடல் செய்து தமிழர்களுடைய அந்த நெட்வொர்க்கிங்னு சொல்லக்கூடிய அந்த தன்மையை உறுதியாக்குவதற்கும், ஒவ்வொருவரும் தெளிவுத்தன்மையோடு தமிழர்கள் நண்பர்களாக சிறந்துணர உலகம் முழுவதும் உயர்ந்து வளர இந்த தளம் உதவும். யூஸ்வலாக நிறைய சர்ச் என்ஜின்ஸை நம்ம வந்து பார்க்குறோம். தமிழ் சமூகத்தில் தமிழர்கள் நிறைய பேர் பல சர்ச் என்ஜின்ஸில் இருக்காங்க. அந்த சர்ச் என்ஜின்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அதிகமாக பணம் தருபவர்களை உயர்த்தி காட்டுறாங்க, குறைவாக தருபவர்களை தாழ்த்தி காட்டுறாங்களா, பணமே தருவாதவர்களை அப்படியே மறைத்து காட்டுறாங்க. அந்த மாதிரியான கட்டமைப்பு இங்கே இல்லைங்க. இங்கே யாரெல்லாம் என்னென்ன தரவுகளை தருகிறீர்களோ அந்த தரவுகள் அப்படியே இருக்கும். இவர் உயர்ந்தவர், இவர் தாழ்ந்தவர் என்று இல்லை, எல்லாமே ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல இருக்கும். நீங்க என்ன ஃபில்டர் போடுறீங்களோ சர்ச்சில், அந்த ஃபில்டர்ல அப்படியே வரும். இதுல மயங்கி கூறல் கிடையாது, ஒருவரை ஒருவர் தாழ்த்தி உயர்த்துவது கிடையாது, ஒரு அந் அந்த மயக்க நிலைகள் கிடையாது. வெளிப்படைத்தன்மை, நேரடியாக தமிழர்கள் ஒருவரை ஒருவர் தெரிந்து கொள்வதற்கான வழிமுறை, மறைவற்ற நிலை, இதுதான் இந்த தளத்தின் சிறப்பு அம்சம். ஆகையால் இதனை தமிழர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டு மென்மேலும் உயர வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். நன்றி, வணக்கம். W W W dot database of Tamils dot com, the website which will allow you to keep in touch with the Tamils across the globe without any hindrances and middle people. வாருங்கள், தமிழ் செய்வோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் ஓர் புள்ளியில் இருந்தி தமிழ் செய்வோம். தமிழர்களுடைய நெட்வொர்க்கிங் திறன், அவர்களுடைய அந்த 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 புரிந்துணர்வு அதிகமாக தமிழர்கள் ஒற்றுமையாட மிளிர்ந்து ஒரு மாபெரும் அழகு சார்ந்த அறிவு சார்ந்த தளமாக உயர நாம் வாழ்த்துகிறோம். தமிழ் வாழ்க, தமிழர் வாழ்க. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நாம் வெற்றி பெற்ற இனமாக சமூகமாக வர வேண்டும். வளர்க தமிழ், வாழ்க தமிழ், வளர்க தமிழர்களுடைய ஒற்றுமை, ஓர் புள்ளியில் நிற்கும் தன்மை. நன்றி, வணக்கம்.